ஓம் சரவணபவ. அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் முன்னேற, கோடீஸ்வர தனயோகம் ஏற்பட அவர் வாழ்க்கையில் பலவித பிரச்சனைகளும் தடைகளும் ஒவ்வொரு நாளும் வந்த வண்ணம்தான் இருக்கின்றன. கன்னிகா ராசியில் பிறந்து இந்த அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் இவர்களுக்கு வாழ்க்கையில் தடைகள் பல வந்தாலும் இந்த தடைகளை விலக சூரிய பகவானை இவர்கள் பூஜித்துக் கொள்ள வேண்டும். தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்து வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு பாலாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். மேலும் அருகிலுள்ள சூரிய பகவான் ஆலயம் சென்று அல்லது கும்பகோணம் அருகிலுள்ள சூரிய பகவான் ஆலயம் சென்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு முதல் ஏழு மணிக்குள் இந்த சூரிய மந்திரத்தை சொல்லி வணங்கி வரலாம். சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் வரம் தரும் கதிரவா போற்றி போற்றி என்று மனதார சிவாலயத்திலும் அல்லது சூரிய பகவான் நம நவக்கிரங்குள்ள ஆலயத்திலும் கும்பகோணத்தில் உள்ள சூரியனார் கோயிலும் இந்த மந்திரத்தை பதினாறு முறை நீங்கள் பாட்டாக பாடி சொல்லி துதித்து வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் தடைகள் பல விலகி எண்ணில்லா செல்வாக்கு யோகம் பெற்று பதினாறு விதமான செல்வப் பெருக்களும் அஷ்டலட்சுமி கடாட்சம் கடத்த இப்பொருவிலும் தன வேந்தரா வந்து கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸில் விலை விலகி மிகப்பெரிய கொடுக்கும் பிள்ளைகளாக மிகப்பெரிய குபேர சக்கரவர்த்தியாய் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.